கருப்பன் வந்திருக்கேன் என் மக்கா. உனக்கு பல ஆபத்துக்கள் வந்தது. அப்பொழுது எல்லாம் நீ கூப்பிடாமலேயே உன்னை காப்பாற்றி உள்ளேன். காரணம் என்னவென்று உனக்கு நன்றாக தெரியுமா? இந்த நிமிடமே உனக்கு உண்மையை கூறுகிறேன், நன்றாக கேள் மக்கா. உன் அப்பா வழியில் நான்காவது தலைமுறையை சார்ந்த கொள்ளு தாத்தா இதே ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு சொந்தமான நாகப்பாம்பை தெரியாமல் செருப்புக்காலால் மிதித்து விட்டார். அதனால் நாகப்பாம்பின் வயிற்றில் இருந்த முட்டை 3 அழிந்து விட்டது. உனது நான்காவது தலைமுறை தாத்தா அம்மனுக்கு பரம பக்தனாக இருந்த காரணத்தால் அந்த பாம்பு கடிக்கவில்லை. ஆனால் சாமி பாம்பு சாபம் விட்டது. எனது வாரிசை அழித்து விட்டாய், ஆனால் நான் உன் வாரிசுகளை அழிக்க மாட்டேன். அதற்கு பதிலாக உனது வம்சாவளியில் உள்ளவர்கள் கஷ்டம் அவமானம் அடைவார்கள் என்று சாபமிட்டது. அதன்படி உனது குடும்பத்தை சார்ந்த அனைவரும் தொழிலில் நஷ்டம், கடன் தொல்லை, படிப்பில் மந்தம், சண்டை, வம்பு, வழக்கு, விபத்து போன்றவைகளால் பாதிக்கப்பட்டார்கள். இது உண்மை மக்கா. நான் கருப்பசாமி. ஆடி மாதத்தில் என் தாய் அம்மன் பல ரூபத்தில் நகர்வலம் வருவது பழக்கம். நகர்வலம் வரும்பொழுது தாய்க்காக பாதுகாவலனாக நானும் செல்வது வழக்கம். அப்படி ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஆகிய இன்று நகர்வலம் செல்லும் பொழுது உங்களது நான்காவது தலைமுறை கொள்ளு தாத்தாவால் பாதிக்கப்பட்ட, உனது நான்காவது தாத்தாவால் செருப்பு காலால் மிதிக்கப்பட்ட, அதனால் அந்த பாம்பின் வயிற்றிலிருந்த 3 முட்டைகளை பறிகொடுத்த அந்த சாமி பாம்பு ரிக்ஷாதாரி பாம்பாக, நாகரத்னம் பொருந்திய சாமி பாம்பாக என் தாய் மகமாயி அம்மனிடம் சேர்ந்த பொழுது நான் சொன்ன 4 தலைமுறைக்கு முன்னால் உங்கள் கொள்ளு தாத்தா வை சாபமிட்டேன், நிவர்த்தி ஆகிவிட்டது. நானும் அம்மனிடம் சாமியாகிவிட்டேன். இனி எந்த கஷ்டமும் நஷ்டமும் அவமானமும் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உங்கள் வாரிசுகள் வாழ்வார்கள், எல்லா வளத்துடனும் வாழ்வார்கள் என கூறி அம்மா அம்மன் சாமியிடம் சென்று விட்டது.
இது உண்மையாக நடந்தது மக்கா. எனவே இனி உனக்கு பொற்காலமாக மாறப்போவது உண்மை. உனக்கும் உனது குடும்பத்திற்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா வளமும் நலமும் ஏற்பட நான் சில ஆலோசனைகள், அறிவுரைகள் சொல்கிறேன் மக்கா. மிக கவனமாக கேள். அதன்படி இந்த ஆடி மாதத்தில் உள்ள ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் நல்ல விளக்கு ஏற்றிவிட்டு ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் பிரம்ம தேவாய நமக, பிரபோ மகா கணபதியே நமக, பிரபோ செல்வமுத்து குமாரசுவாமியே நமக, பிரபோ என குலதெய்வமே நமக, பிரபோ ஜெய் ராமனே நமக, பிரபோ ஓம் நந்திகேஸ்வர பகவானே நமக. நவக்கிரக நாயர்களாகிய நீதிமான்கள் சந்திர பகவானே நமக, குரு பகவானே நமக, ராகு பகவானே நமக, கேது பகவானே நமக, சூரிய பகவானே நமக, சுக்கிர பகவானே நமக, புத்த பகவானே நமக, செவ்வாய் அங்காகரனே நமக, சனீஸ்வர பகவானே நமக, சமயபுரமாரியம்மனே நமக, கண்ணபுரத்து தாயே நமக, உறையூர் வெக்காளி அம்மனே நமக, தஞ்சை புங்கநல்லூர் மகா மாரியம்மனே நமக, காஞ்சி காமாட்சி தாயே நமக, மதுரை மீனாட்சி தாயே நமக, அமிர்தகடேஸ்வராய நமக, அபிராமி சுந்தரி தாயே துணை.